அன்பார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கங்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தித்து இன்றைய குறளை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அன்றாட வாழ்க்கையில் மிகவும் உபயோகமான குறள். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சின்ன குறள். உலகத்தில் நடக்கிற 99% பிரச்சனைகளுக்கு பிறர் பேச்சை கேட்கறது தான். யார் சொன்னாலும் கேட்டுக்கிறது. அதாவது குறளுடைய அர்த்தம் என்னென்னா, எப்பொருள் எதை பற்றியாக இருந்தாலும் சரி, யார் யார் வாய் கேட்பனும், யார் சொன்னாலும் சரி, சொல்கிறது பொண்டாட்டியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், இல்லது கணவனாக இருக்கட்டும், தலைவனாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் யார் யார் வாய் கேட்பினும், அதான் அருமையான வார்த்தை, யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள், அது உண்மை என்ன அப்படின்னு கேட்டு மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதுதான் அறிவு, மற்றெல்லாம் முட்டாள்தனம் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். பாருங்க, நம்ம வீட்டில் நான் பையன் தப்பு பண்ணியிருப்பான், உடனே வந்து போட்டு கொடுப்பான், என் மேலே பிரச்சனை இல்லை, பக்கத்து வீட்டுக்கார பையன் தான் இது மாதிரி பண்ணான்னு. உடனே பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுவோம். நிறைய வீட்டில் பார்த்துருக்கோம். பொதுவாக நடக்கிற ஒன்று, பொண்டாட்டி பேச்சை கேசி பேசுகிறான். நிறைய வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை. ஒரு சில பேர் என்ன பண்ணுவான், பொண்டாட்டி சொல்கிறதெல்லாம் உண்மை, அம்மா சொல்கிறதெல்லாம் பொய், அம்மா இதுக்காக சொல்கிறாங்க, ஒரு நேசத்தில், ஒரு ஆசையில், ஒரு பாசத்தில், என்ன அதனால் அம்மா மேலே சண்டை போவாங்க. திடீர்னு பெத்த தாயே கொலை பண்ணிடுறான், பொண்டாட்டி பேச்சை கேட்டு தகப்பனை கொலை பண்ணிடுறான். இப்படி பார்த்திங்கன்னா அப்புறம் திடீர்னு பார்த்தா பெரிய கலவரம் வருது. போட்டு விட்டுறான் வாட்ஸ்அப்பில், ஏதாவது இரண்டு மதங்களுக்குள்ள பிரச்சனை, ரெண்டு ஜாதிகளுக்குள்ள பிரச்சனை, உண்மையாக பொய்யான்னு பார்க்குறது, உடனே இவனும் குதிச்சான் கலவரத்தில். இதெல்லாம் பாம்பே கலவரம்னா அது ஒரு எக்ஸாம்பிள். ஒரு நாடே அழிஞ்சிருக்கு, ஈராக். WMDன்னா weapons of mass destruction. Saddam ஹுசேன்ட்ட அணுகுண்டுலாம் வச்சுட்டு கடைசியில் அவர்கிட்ட சின்ன துப்பாக்கி கூட இல்லை, ஒரு கட்ட துப்பாக்கி கூட இல்லை. ஒரு chemical weapon, weapons of mass destruction, chemical weapon இருக்கு உடனே பிரபகண்டா மக்கள்லாம் நம்பிட்டாங்க. ஈராக்கில் ஆமாம் சதாம் ஹுசேன் அதை வச்சுருக்காரு, இதை வச்சுருக்காரு, உலகத்தையும் அழிக்க போகிறாரு, பாவம் கடைசியில் அவர் தான் அழிஞ்சு போனார். இப்படி ரெண்டாவது நல்ல க்ளோஸ் நெருங்கிய நண்பனாக இருப்பான். அதை பார்த்து யாரும் புறம் விட்டுப்பான், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வத்தி வச்சு விட்டுருவான். வத்தி வச்சு என்ன பண்ணுவான், கடைசியில் ரெண்டு பேரும் பரம எதிராகிடுவானுங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒரு நாளும் பொல்லாங்கு பேச வேண்டாம் அப்படின்னு ஔவையார் சொன்னார். ஔவையார் சொல்கிறது இருக்கட்டும், மற்றவங்களை பற்றி புறங்கூறி பேசுகிறது வந்து ஒரு கொடூரமான ஒரு குற்றம். அதான் குர்ஆன் அழகாக சொல்கிறது, மற்றவனுக்கு பின்னாடி எவனையாவது புறங்கூறி பேசுனா அது உன்னுடைய சகோதரனின் சதையை பீத்து தின்பதற்கு சமம் அப்படிங்கிறது குர்ஆன். ஆனால் இது நிறைய விஷயத்தை நம்ம காதில் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுறோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஒரு சமாச்சாரம் இருக்குது இந்த குறளில். யார் சொன்னாலும் ஆய்ந்தோய்ந்து பாராதான் கேண்மை தான் சாக கிடம்ட்டு இன்னொரு குறளில் அழகாக சொல்லுவார் திருவள்ளுவர். ஆய்ந்தோய்ந்து பாராதான் கேண்மைன்னா எதையும் விசாரிக்காமல் எதுவும் ஆய்ந்து பார்க்காம நடக்கிற நட்பு வந்து இறப்பில் முடியும் அப்படிங்கிறார். அதாவது யார் எது சொன்னாலும் சரி, அதில் உண்மையான என்ன, உண்மை என்ன தீர விசாரிப்பதே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். கண்ணால் காண்பது எப்படி பொய்யாயிருன்னு நினைக்கிறேன். பொய்யா இருக்கலாம். ஒரு சம்பவத்தை பார்க்குறோம், அதுக்கு பின்னணி என்னன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் எதாக இருந்தாலும் மெய்ப்பொருள் பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு தீர விசாரித்து, எப்பொருள் எதை பற்றி இருக்கட்டும், யார் யார் வாய் கேட்பினும் சொல்வது தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், தலைவனாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்போமா? வணக்கம், நன்றி.